டேஸ்டா?
கூழ் எப்படி இருக்கு?
வட ஒப்படைப்போம். அதன் பலனை அவர்களுக்கு கற்பிப்போம். ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். அனைவரும் ஒன்றிணைவோம்.
தம்பி சொன்னா, அந்த இளம் தலைமுறை எங்கட பனைன்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு மாற்றம். என்றால் அது எங்கட மூலாதாரம், எங்கட வாழ்வாதாரமா இருந்தது.
இல்ல தம்பி, போன இன்னொரு 10 நிமிஷத்துல உங்களை எல்லாரையும் ஒரு மாதிரி ஆக்கிடுவானுங்க. உங்களை நம்பினீங்கன்னா ஒன்றும் சரி வராது. என்னோட
எப்படி இருக்கு?
டேஸ்டா?
கூழ் எப்படி இருக்கு?
ரெண்டாம் தரம் போகுது.
நாங்கள் அந்த இப்போ எங்களுக்கு ஒரு ஒடியல் கடிச்சோன்னே பல்லு நோகுதுன்னு, அதனால நாங்கள் இப்போ எங்களுடைய குழந்தைகளுக்கு கிழங்கு ஒடியல் அப்புறமா கூழ் பிட்டு அப்படி நாங்கள் பனை சார்ந்த சகல வச்சு செய்து கொடுக்கும்போது எங்களுடைய பிள்ளைகளுடைய ஜெனரேஷனுக்கு அது அப்படியே பிற்காலமாக தொடர்ந்து போய்கொண்டிருக்கும்.
பனை சார்ந்த உற்பத்திகள். Thank you.
நாங்கள் கட்டாயம் பனையை வளர்க்க வேண்டும்.
இப்படியான எங்களை
இந்த நிகழ்வுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சிவனருள் எங்களுக்கு இது ஆரம்பிச்சு விட்டுருக்கு.
இப்போ அதே போல் எங்களுடைய கற்குளம் 3 பகுதியில் நாங்கள் வந்து பனையினுடைய உற்பத்திகள் அதில் நாங்கள் இப்போ நீத்திப்பட்டி செய்கிறோம், இடியப்ப தட்டுகள் மற்ற அழகழகான கூடைகள் செய்து நாங்கள் அதை இங்கேருந்து வெளிநாட்டுக்கு தான் அனுப்புகிறோம்.
ஆரம்ப கட்டம்
மற்றது நிறைய நிகழ்வுகளுக்கெல்லாம் அதை எடுக்கிறாங்க அதிகமாக. எங்களுக்கு அதில் நல்ல ஒரு வாஞ்ச ஒரு விருப்பம் இருக்குது. அந்த பனை உற்பத்தி செய்கிறதால எங்களுக்கு சரியான அது யாரும் செஞ்சு தாரதும் இல்லை, அது யாருமே முன் வந்து செய்தது இலவசமாக எங்களுக்கு.
யாருமே செய்யக்கூடிய ஒரு கைத்தொழில்.
இது வீட்டில் இருந்து நாங்கள் ஒரு 4-5 நீத்துப்பட்டியோ அல்லது ஒரு பாயோ இப்படி செய்யும் பொழுது எங்களோட வீட்டில் பிள்ளைகளோடைய எங்களோட அன்றாட வேலைகளோடைய அது எங்களுக்கு ஒரு வருமானத்தையும் வாழ்வாதாரத்தில் ஒரு ஊக்கத்தையும் எங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் சந்திச்சது, இந்த இடத்துல வந்தது, பார்த்தது, இந்த கூழ் குடிச்சது, எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். ரொம்ப சந்தோஷம்.
சிவனருளூடாக நாங்கள் இதை சார்பாக நாங்கள் சந்தோஷப்படுகிறோம்.
ஓ, சிவனருள் ஊடாகத்தான் நாங்கள் வந்தோம். நாங்கள்
அவங்களுடைய ஆரம்ப கட்ட நடத்தையே தான் இது.
அவங்களால தான் நாங்கள் இங்கே வந்தது. இல்லாட்டி நாங்கள் இந்த கலாச்சாரத்துக்குள்ளே நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
அவங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை
எங்களுடைய சிவனருளால் இருக்கும் எங்களுக்கு உதவி செய்கிற அவங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி இங்கே வந்து எங்களை கவனிச்ச எல்லாருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
Thank you, thank you.
Thank you. எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம்.
Okay okay.
நாங்கள் ஒடிய சொல்லுங்க அந்த மாமா
அங்க பார்த்து சொல்லுங்க. Thank you. நல்லா இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நல்லா இருக்கு. இது எனக்கு உண்மையாவே இது எனக்கு புது அனுபவம் என்ன சொல்லணும்.
புது அனுபவம்.
இப்படி எல்லாம் போனதும் இல்லை, இப்படி ஒன்று குடிச்சதும் இல்லை.
இலங்கையிலே
நான் இப்ப இந்த சிவனருள்னு சொல்லி அந்த கிராம அந்த சேவை திட்டத்தால தான் நான் இன்றைக்கு சொல்லித்தான் திடீரென்று வந்தேன் நான். அப்ப பார்த்தா எல்லாமே ஒரு புதுசா இருந்துச்சு. ஒரு பனைமரத்தை வந்து ஒரு பெஸ்டா சொல்ற அளவுக்கு அந்த பனைமரம் வந்து எந்த அளவுக்கு புகழப்படுதுன்றத நான் உண்மையாவே நினைச்சு பார்த்தேன். ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்தாலும் அது ஒரு தரம் தான் யூஸ் பண்ண முடியும். பனம் பழத்தை எடுத்து சொன்னா எல்லாத்துக்கும் சாப்பிடக்கூடியது இருக்குது.
கடவுளை படைத்த பனை மரம் தான்.
பனங்கொட்டைய முடிஞ்சா பனங்கிழங்கு எடுக்கலாம். அப்படியாக நிறைய இதுகள் எடுக்கலாம்னு யோசிப்பேன் நான். மற்றது என்ன மட்டும் சொல்ல போனா காயங்கள் ஏற்பட்டாலும் அந்த அதுல இருந்து அந்த பிசுறு எடுத்து செய்வாங்கன்னு சொல்லுவாங்க.
புண் காயங்களுக்கு வைப்பாங்க.
என்று சொல்லுவாங்க. அதனால பனைமரத்துக்கு நிறைய பயன்கள் இருக்குது.
நன்றி நன்றி.
நாங்களும் எங்களோட சமுதாயத்துக்கு நாங்க இதை கற்றுக் கொடுக்கணும் என்று விரும்புறோம். நாங்க மட்டுமில்ல, எங்களோட இளம் சமுதாயத்துக்கும் அதை கொடுக்கணும் இதுல பயனன்னு சொல்லி நானும் நினைக்கிறேன்.
அடுத்த கட்டம் கற்குளத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடத்த வேணும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோம்.
அடுத்ததாக அந்த கற்குல கிராமத்திலையும் இப்படியான நிகழ்வை நடக்கணும் என்று சொல்லி நாங்க மற்ற ஜனங்களும் இதை அறியணும் என்று சொல்லி நாங்களும் விரும்புகிறோம். நன்றி, thank you.
மற்றது என்ன, கடவுளின் படைப்புல பனை மரம் பெஸ்டான ஒரு மரம். அதை நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கணும்.
கடவுள்.